நல்ல கவனமா கேட்கணும். வார்த்தைகளை அலட்சியம் பண்ணக்கூடாது. வசனம் வரும்போது நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னு கர்த்தர் பார்ப்பார். ஆமென். அந்த நேரத்தில் கம்ப்யூட்டர்ல செய்தியை போட்டு நீங்க மொபைல்ல இருந்துட்டு வேற எதையும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, நோண்டிட்டு இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு வேற எமர்ஜென்சினா நீங்க கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டு நீங்க உங்க காரியத்தை பாருங்க. ரெண்டு எஜமானுக்கு ஒரே நேரத்தில் ஊழியம் செய்ய முடியாது. வசனத்தை கனம் பண்ண பழகணும். கர்த்தருக்கு மகிமை உண்டு. ஏன் இதை சொல்றேன்னா, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேண்டிய வார்த்தைகளை தருகிறார். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, நான் பிரசங்கம் அல்ல உங்கள் மத்தியிலே பேச போகிறது. நான் பிரசங்கம் பேச அல்ல, கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட அனுகூலங்களை செய்து தந்திருப்பது. ஆமென். கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற காரியம் அதை நம் மத்தியிலே வெளிப்படுத்துகிறார். அதை கனம் பண்ணணும். என்னுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். எனவே இந்த நேரத்தில் நீங்க வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் அல்லது மற்ற காரியம் இது எதையுமே நீங்க உங்க கான்சன்ட்ரேஷன் நீங்க மாற்றவே கூடாது. ஆமென். பிசாசானவன் பல தந்திரங்களை கொண்டு வருவான். எனவே இந்த நேரத்தை நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்காக வசனத்துக்கு நடுங்குங்கள். வசனத்துக்கு முன்பாக உங்களை விட்டு கொடுங்க. அப்பா என் கூட பேசுங்கப்பா. கர்த்தர் நிச்சயமா இடைபடுவாராக. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்கப்பா.